சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
ஏசாயா 25வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார், கர்த்தரே இதை சொன்னார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா நிந்தனைகளையும் ஆண்டவர் முற்றிலுமாய் நீக்கிவிட போகிறார். அவர் நிந்தையை மாற்றுகிற தெய்வம். இன்றைக்கு நிறைய மனிதர்கள் உங்களை நிந்தித்து கொண்டிருக்கலாம். நிந்தனையே உங்க வாழ்க்கையில ஒரு புலம்பலா இருக்கலாம். நிந்திக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கை தளர்ந்து போயிருக்கலாம். இன்றைக்கு குடும்பம் உங்களை நிந்திக்கலாம். வேலை ஸ்தலத்துல அநேக மனிதர்கள் உங்களை நிந்திக்கலாம். சமுதாயத்துல அநேகர் உங்களை நிந்திக்கலாம். இப்படியே நிந்தனையினால் உங்க வாழ்க்கையே கலங்கி போயிருக்கலாம். நிந்தனையினால் வருகிற துக்கம், நிந்தனையினால் வருகிற பாதிப்புகள், நிந்தனையினால் வருகிற மனக்குழப்பங்கள் உங்களை அழுத்தி கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு அந்த நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு முற்றிலுமாய் கர்த்தர் நீக்கிவிடப் போகிறார். ஏனென்றால் இந்த வார்த்தையை ஆண்டவரே சொல்லுகிறார். நிந்தை பூமியில் இராதபடிக்கு, உன் வாழ்க்கையில இராதபடிக்கு, உன்னுடைய குடும்பத்தில இராதபடிக்கு நான் முற்றிலும் அவைகளை நீக்கிவிடப் போகிறேன். இன்றைக்கு எத்தனை மனிதர்கள் உங்களை தூசித்து கொண்டிருக்கலாம். எத்தனை மனிதர்கள் உங்களை இகழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவை பார்த்து, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதான அநேக காரியங்களை குறித்து உங்களை நிந்தித்து தூசித்து அவமானப்படுத்தி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்க நிந்தையை முற்றிலுமாய் நீக்கப் போகிறார். குழந்தை இல்லையே என்கிற நிந்தை, வேலை இல்லையே என்கிற நிந்தை, சரீரத்துல சுகம் இல்லையே என்கிற நிந்தை, இன்னும் நிந்தனையினால் பல பாதிப்புகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். பல பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த நிந்தையை உன்னிடத்திலிருந்து நான் அகற்றி போட போகிறேன். நிந்தையை மாற்றி உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். நிந்தனையிலிருந்து உன்னை நான் விடுதலையாக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையிலே உன் தலையை உயர்த்தி உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கலங்காதே, சோர்ந்து போகாதே. நிந்தையை மாற்றுகிற இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். உன் நிந்தனைகளை நீக்கிவிடுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நிந்தை என்னும் வெட்கத்தை உங்களை விட்டு மாற்றி உங்களுடைய தலையை நிமிர பண்ணுவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, நிந்தையை நீக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் பல ரீதியில நிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், பல மனிதர்களால நிந்திக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட நிந்தை இராதபடி முற்றிலுமாய் நீக்கி உங்களை ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.